அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. மே 1ஆம் தேதி நம்ம கட்டணமில்லா சதுரங்க விளையாட்டு பற்றி ஒரு பயிற்சி வகுப்பு இருக்குது. விருப்பம் உள்ளவர்கள் 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு பதிவு செய்து அதனுடைய தகவல் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு இதனை பற்றி தகவல் வேண்டுமென்றால் சதுரங்க விளையாட்டு அப்படின்னு பதிவு பண்ணி வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். அதற்குண்டான தகவல் உங்களுக்கு அளிக்கப்படும். விருப்பம் உள்ளவர்கள் இணைந்து கொள்ளலாம். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். இன்றைய தினம் பார்த்திங்கன்னா ஏப்ரல் 24ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு நேரம் 7:02:42 அடிப்படையில் கிஃப்ட் நிஃப்டி பார்த்திங்கன்னா 22,450 அப்படிங்கிற இடத்துல வணிகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஃபியூச்சர் இங்கே பார்த்தீங்கன்னா நேற்றைய ஹை 22,448. அப்போ இதற்கு மேலே நம்மளுக்கு ஆரம்பமானால் அதற்கு பெயர் கேப் அப் அப்படின்னு பொருள். ஆனால் கிஃப்ட் நிஃப்டி எந்த இடத்துல வேணாலும் ஓப்பன் ஆகலாம். ஆனால் இப்போதைக்கு நம்மளுக்கு பார்ப்பதற்கு கேப் அப் போல் தென்படுகிறது. அட்டவணையில் போட்டியாளர்னு நம்ம பார்த்துட்டோம்னா இப்போதைக்கு 22,400 கால் 400 புட். அதே மாதிரி நேற்று யாரெல்லாம் இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ் இருக்கிறத புரிஞ்சுட்டிங்க. அப்போ இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ் இருந்தாலே 80% சந்தை வந்துட்டு நம்மளுக்கு என்ன இருக்காது, ஒன் சைடு மார்க்கெட் இருக்காது. சைடுவே மார்க்கெட் அல்லது வாலட்டைல் இந்த ரெண்டு தான் இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா 80% இதுதான் இருக்க வாய்ப்புனா டிகே அப்படிங்கிற ஒரு விஷயம் நடைபெறும். அப்போ பையர் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஃபேக், அதாவது நம்மளுக்கு தவறான பிரேக் அவுட்ஸ் நிறைய கிடைக்கும். யாரெல்லாம் பார்த்தீங்க தெரிஞ்சிருக்கும், நேற்று பிரேக் அவுட் ஆவது போலயே ஒரு வர்த்தகம் நடைபெற்று கொண்டே இருந்திருக்கும். ஆனால் அந்த இடத்துல வந்துட்டு பிரேக் அவுட் ஆயிருக்காது. அப்போ காரணம் என்னென்னா இண்டெக்ஸ் ரேஷியோ. இண்டெக்ஸ் ரேஷியோக்கும் இதுக்கு சம்மந்தமே இல்லையேன்னு கூட சிலர் நினைக்கலாம். அப்படி நினைக்கிறவங்க இதனை பின்தொடராதீங்க. யாரெல்லாம் இண்டெக்ஸ் ரேஷியோக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, அது எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அதனை பற்றி புரிதல் ஏற்படும். அதே போல் 80% இண்டெக்ஸ் ரேஷியோ இருக்கும்போது செகண்ட் ஆஃப் நம்மளுக்கு ஒரு இம்பேக்ட் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். 20% இல்லாமல் இருக்கலாம். அது நேற்றைய தினம் அது 20% உட்பட்டு இருந்துருச்சு. அதாவது பெரிய இம்பேக்ட் இல்லை, ஏற்படலை. ஏனென்றால் ஒரு பயணம் நம்மளுக்கு கொடுத்தாங்கன்னா அந்த பயணத்திற்காகத்தான் இரண்டாம் பகுதியை நம்ம பார்க்கிறோம்.
அப்போது இந்த இடத்துல ஸ்ட்ரேடலும் அமைஞ்சிருச்சு. 22,400 கால் போட்டு அமைஞ்சிருச்சு. இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ் இருந்து அப்போ எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் யோசிச்சிருக்கலாம். அப்போ 22,474, 22,474, இவங்க வந்து 101. அப்போ 22,300. அப்போது 22,300லேருந்து 22,500க்குள்ளே இருக்கிற ஸ்ட்ரைக் நம்மளுக்கு ஆக்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதற்குள்ளே இருக்கிற ஸ்ட்ரைக்கை வணிகம் செய்ய முற்படுங்க. நம்மளுக்கு ஆப்ஷன் செயினை பொறுத்தவரை நம்மளுக்கு 22,368 முடிஞ்சிருக்கு. 22,350 கால் 90 ரூபா, புட் ஆப்ஷன் 110 ரூபா. அப்போ 200 ரூபா ஆச்சு. 50 ரூபாய் கழிச்சிட்டா 150 ரூபா. 65 84. அப்போது இந்த கணக்கீடு நம்மளுக்கு ஒன்றி இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த கணக்கீடு ஒன்றி இருக்கணும். ஒரு ஸ்ட்ரைக்கோட கால் புட்டோட ப்ரைஸை நம்மளுக்கு வித்தியாசத்தை அந்த ஸ்ட்ரைக்கோட கூட்டியோ கழிச்சோ பார்த்தீங்கன்னா அந்த இடம் தான் ஃப்யூச்சரும் இருக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அப்போது இந்த கணக்கீடு இந்த கணக்கீடு இது எல்லாமே என்னாகணும், பொருந்தி வர வேண்டும் அப்படிங்கிறதை நீங்கள் அதிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டும். இது இம்ப்ளைடு வாலிட்டி குறைவாக இருக்குது, கால் சைடு, புட் சைடு வந்து அதிகமாக இருக்குது. இது என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதை பாருங்கள். அடுத்து பேங்க் நிஃப்டி ஸ்பாட் ஃபியூச்சர்ஸை பார்த்துக்கலாம். பேங்க் நிஃப்டியோடது, பேங்க் நிஃப்டியோட ஸ்பாட் 47,970, ஃபியூச்சர் வந்து 47,991. அப்போ 20 புள்ளிகள் பிரீமியத்தில் இருக்கிறாங்க. அப்போது ஒரு பெரிய டிமாண்ட் ஜோன் இல்லை, ஆனால் அதுக்கு அடுத்தடுத்த கான்ட்ராக்ட் நல்ல ஒரு பிரீமியத்தில் இருக்கிறாங்க. அதையும் நம்ம உற்று பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. போட்டியாளர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 48,000 கால் புட்டை நம்மளுக்கு வந்துட்டு போட்டியாளராக கொடுத்துட்டாங்க. அப்போ 48,000 க்ளோசிங் காலோட க்ளோஸ் 158 ரூபா, 48 158. புட்டோடது பார்த்தீங்கன்னா 47 140, சாரி 840 இந்த ஜோன். அதோட ரெண்டு பேர்த்தோட ஹை பார்த்தா 308. அப்போ 48 308, இவங்களோடது 260. அப்போ 47 700.
40. இந்த ஜோன் நம்மளுக்கு முக்கியமான ஜோனாக பார்க்கப்படுகிறது. அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபார அமைப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆப்ஷன் செயினில் பார்த்தீங்கன்னா இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கால் சைடு 14 இருக்குது, புட் சைடு வந்து 16 இருக்குது. நம்மளுக்கு ஒரு பெரிய இம்பேக்ட் வந்துட்டு இருக்குமா அப்படிங்கிறதும் இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜை பொறுத்து தான் இருக்குது. ஆனால் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி நிஃப்டியை விட பேங்க் நிஃப்டி பரவாயில்ல. இப்போ 47,900 to 48,100 200 புள்ளிகள், 195, 236, 431, 200 புள்ளிகளை கழிச்சுட்டு 231. அப்போ டைம் வேல்யூ கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.